சமூகத்தை சார்ந்த தொழிலதிபரை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் வந்து மிரட்டி இருக்காங்க. எதுக்கு? டொனேஷன் பிரிக்க மிரட்டின மட்டும் இல்லாம அந்த நிறுவனத்துல அந்த தொழில் பண்றவங்கள தாக்கியிருக்காங்க. இதை வந்து காவல்துறை பல்வேறு இடங்கள்ல வேடிக்கை தான் பாக்கு. ஏன் அதிகாரம் இருக்கிறவங்களுக்கு பயப்படுதா, இல்லாட்டி ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்கிறனால காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்க்குதா என்பது தெரியல. அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்கிறோம். இந்த வன்முறையில் ஈடுபடுகின்ற இந்த வேளாளர் சமுதாயத்தின் மீது வன்முறையை கட்டவிழ்க்கின்ற இந்த வேளாளர் சமுதாய இளைஞர்களை வம்பிழுக்கின்ற கையவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லுவோம், மத்தவங்க மாரி வஉசி படத்தை வச்சுட்டு வாழ்க வஉசி அப்படின்னு சொல்லிட்டு போற கூட்டம் நாங்க கிடையாது. முதல் முறையாக மாற்றத்தை கொண்டு வந்து புலியை எப்படி பறக்க விட்டோமோ அதே போல் எங்க சாதியை அழிக்கிறவர்களுக்கு முன்னாடி இந்த புலிகள் பாயும். இந்த புலிகள் ரத்தத்தை குடிக்கக்கூடிய புலிகள் என்பதை காவல்துறைக்கும் சொல்றேன், அரசியல்வாதிகளுக்கும் சொல்றேன். சிறுத்தை அடங்கினா நல்லது, அல்லது புலிகள் சிறுத்தை அடக்கும்.